ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் கடன் தீர்க்கும் பங்குனி உத்திர தீப வழிபாடை பற்றி பார்க்கலாம். அதாவது நாளைய தினம் 11/4/2025 வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து தான் இந்த வருட பங்குனி உத்திரம் வர இருக்கிறது. இந்த நாளில் முருகனை வழிபாடு செய்வது அதி விசேஷமான பலனை தரும் என்பது எல்லாருக்குமே தெரியும். இந்த உத்திர நட்சத்திரத்தன்று மீனம் ராசியில சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, சனி ஆகிய நட்சத்திரங்கள் ஒன்று கூடும் யோகமும் சேர்ந்திருக்கிறது. இந்த உத்திர நாளில் முருகப்பெருமான வழிபாடு செய்தால் வாழ்க்கை கீழ்நிலையில இருப்பவர்கள் கூட சீக்கிரம் வாழ்க்கையில உயர்ந்த நிலைமைக்கு செல்வார்கள் என்பது நம்பிக்கை. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உத்திரம் என்பது நம்ம மேலே உயர்த்தி விடக்கூடிய நட்சத்திரம். வீட்டில் இருக்கக்கூடிய பரணிக்கு உத்திரம் என்ற ஒரு வார்த்தையும் இருக்கிறது. ஆக இந்த உத்திர நட்சத்திரத்தை விடாமல் பிடித்து கொள்ளுங்கள். முருகர் வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்யுங்கள். நிச்சயம் வாழ்க்கையில நீங்கள் முன்னேறி விடலாம். வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொன்னா முதல்ல நமக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை குறையணும். கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவந்து விட்டாலே போதும். தேவையற்ற அவமானங்கள் இருக்காது, தேவையற்ற பிரச்சனைகள் இருக்காது, மனக்குழப்பம் நீங்க மன அமைதி அடையும், வாழ்க்கையிலையும் சந்தோஷம் பிறக்கும். இந்த கடன் தொல்லையில இருந்து விடுபடுவதற்கு செவ்வாய் பகவான் நமக்கு கருணை காட்டணும். செவ்வாய் பகவானை சரி செய்து விட்டாலே கடன் சுமையிலிருந்து சுலபமாக விடுபடலாம். கடன் மட்டுமா, செவ்வாய் பகவான் நமக்கு சரியாக இருந்தால் திருமணமும் நடக்கும், இல்லற வாழ்க்கை இனிக்கும், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரும், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரும், சொந்தமாக வீடு நிலம் வாங்குவதற்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். அட இத்தனை நன்மைகளும் நடக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானை எப்படி நாம சரி காட்டுவது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து பங்குனி உத்திர தினம் வருதல்லவா, அந்த நாளில் வரும் செவ்வாய் கோரையில முருகனுக்கு 6 நெய் விளக்கு ஏற்றி வைத்து முருகன் முன்பாக ஒரு சின்ன கிண்ணத்துல துவரம் பருப்பை போட்டு வைத்து மனமுருகி உங்கள் கடன் சுமை நீங்கணும்னு சொல்லி பிரார்த்தனை வைத்தாலே போதும், கடன் சுமை நீங்கிவிடும். பணத்தோடு சம்பந்தப்பட்ட மற்ற பிரச்சனைகளும் சரியாகும். வாழ்க்கையில நீங்க சீக்கிரம் உயர்ந்த இடத்திற்கு செல்வீர்கள். வெள்ளிக்கிழமை செவ்வாய் கோரை மதியம் 11 மணியிலிருந்து 12 மணி வரை இருக்கிறது. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று இந்த தீபத்தை போடலாம். வீட்டில் இருந்தபடியும் இந்த விளக்கை போட்டு முருகனின் மனமுருகி வேண்டிக் கொள்ளலாம். நம்பிக்கை இல்லாமல் செய்வதன் மூலம் எந்த பலனும் கிடையாது. நீதா முருகா இதை பார்த்து கொள்ளணும்னு சொல்லி அவரிடம் பிரச்சனையை முழுதாக ஒப்படைத்து பாருங்களேன். ஒரே நாளில் உங்கள் கடன் சுமை உங்களை விட்டு வெளியேறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. முருகனை வணங்கினால் முடிவில்லா பிரச்சனைகளும் சீக்கிரம் முடிவு கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.